Raman சித்திரகூடத்தில் இருக்கும் பொழுது ஒரு நாள் சூர்பனகை அங்கே வருகின்றாள். ராமனை கண்டு அவனுடைய அழகில் மயங்குகின்றாள். அதன் பிறகு ஏற்பட்ட நிகழ்ச்சிகளால் சூர்பனகையின் மூக்கு அறுபடுகின்றது. அருந்த மூக்குடன் ஜனஸ்தானத்தில் தன்னுடைய அண்ணனான கரன் முன் நிற்கின்றாள் சூர்பனகை. அவளை கண்ட கரன், உன்னை இவ்வாறு செய்தவன் யார் என்று கோபத்துடன் கரன் கேட்கின்றான். உடனே சூர்பனகை ராமனை நியாயப்படி பார்த்தால் திட்டி இருக்க வேண்டும். ஆனால் உடனே ராமனுடைய அழகை வர்ணிக்க ஆரம்பிக்கின்றாள். காரணம், ராமனுடைய அழகின் மீது உள்ள மயக்கம். வால்மீகி ராமாயணத்தில் ஒரு அற்புதமான ஸ்லோகம். தருணௌ ரூப சம்பன்னௌ சுகுமாரோ மகாபலௌ புண்டரீக விஷாலாக்ஷௌ சீரகிருஷ்ணாஜினம்பரௌ. வியாக்கியானத்தில் இதை எடுத்துக்காட்டி ராமனை கண்ட சூர்பனகை போல் சௌந்தர்யராஜன், இத்தலத்தில் எழுந்துள்ள எம்பெருமானுடைய பெயர், சௌந்தர்யராஜனை கண்டு அவன் அழகில் மயங்கினார் ஆழ்வார். பரகால நாயகி நிலைக்கு உடனே மாறுகின்றார். தன்னை ஈடுபடுத்திய அழகை பரகால நாயகி தன் தோழியிடம் சொல்வது போல் அமைந்துள்ளது இந்த பதிகம். பொதுவாக பெரிய திருமொழியில் ஒவ்வொரு திவ்யதேச பதிகத்திலும் ஆழ்வார் ஒவ்வொரு பாசுரத்திலும் திவ்ய தேசத்தினுடைய பெயரை சொல்வதுண்டு. ஆனால் இந்த பதிகத்தில் மட்டும் அவ்வாறு திருமங்கை ஆழ்வார் சொல்லவில்லை. மாறாக ஒவ்வொரு பாசுரத்திலும் அச்சோ ஒருவர் அழகியவா என்று அவனுடைய அழகை மட்டுமே 9 பாசுரங்களிலும் சொல்லுகின்றார். முடிவில் 10வது பாசுரத்தில் மட்டுமே இந்த திவ்ய தேசத்தின் பெயரையே குறிப்பிடுகின்றார். அவனுடைய பேரழகில் ஈடுபட்டு தன்னை மறந்த ஆழ்வார் திவ்ய தேசத்தின் பெயரையும் கூட மறந்தார் என்று வியாக்கியானம் சொல்லுகின்றது. இந்த பதிகத்தின் கடைசி பாசுரத்தில் தான் இந்த தலத்தின் பெயரையே ஆழ்வார் குறிப்பிடுகின்றார். அன்னமும் கேழலும் மீனுமாயாதியை நாகை அழகியாரே கண்ணினன் மாமதில் மங்கைவேந்தன் காமரிசீர் கலிகன்றி குன்றா இன்னிசையால் சொன்ன செஞ்சொல் மாலை ஏழும் இரண்டும் ஓரொன்றும் வல்லார் மன்னவராய் உலகாண்டு மீண்டும் வானவராய் மகிழ்வெய்துவரே. பாசுரத்தில் முதல் வரியில் நாகை என்று திவ்ய தேசத்தின் பெயரை குறிப்பிட்டு அவனுடைய பெயர் சௌந்தரராஜன் என்பதை அழகியார் என்று குறிப்பிடுகின்றார்.